அருமையான உரையை மெய் மறந்து கேட்டோம். சிறப்பு பேச்சாளருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. பிள்ளைகளுக்கு பரிசு வழங்குவதற்கு முன்னாலே நம்முடைய புரவலர் கோப்பா செல்லம்மாள் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நீண்ட காலத்துக்கு அப்புறம் வந்திருக்காங்க. பிழைத்து எழுந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லால் திருக்குறளை பரப்பியவர்கள், பாடலால் திருக்குறளை பரப்பியவர்கள், ஆடலால் திருக்குறளை பரப்பியவர்கள். நம்முடைய பேரவையினுடைய பெருமைமிகு புரவலர் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் அவர்கள் பாடலை பாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ம் அழகான முறையில் சொற்பொழிவு நிகழ்த்திய அம்மையார் அவர்களுக்கும் எதிரில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் திருக்குறள் உறவுகளுக்கும் தமிழ் நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா சொன்னது போல பாண்டியன் ஐயா, செத்து பிழைத்து வந்திருக்கிறேன், உண்மைதான். மரணத்தின் வாயிலிருந்து வந்திருக்கின்றேன், அது உண்மைதான். ஏனோ தெரியவில்லை, இங்கே வந்து குரோ அந்த குரோம்பேட்டையில் நான் ஒரு ஐந்து வருடம் ஆயிட்டது. இங்கே வந்து நான் பாடி பேசி, ஐயா மன்னிச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன், கோபிக்கக்கூடாது. வந்து இங்கே எனக்கு தேப்போ இளங்காவையன் ஐயா வந்து மிகுந்த மரியாதையும் பண்பும் பாசமும் அன்பும் பாசமும் எனக்கு உண்டு. அவர் எனக்கு வந்து இங்கே பாட சொல்லி தான் நிறைய வாய்ப்பு கொடுப்பார். எனக்கு பேச தெரிஞ்சாலும் உரையாற்ற தெரிஞ்சாலும் அது என்னமோ நீங்கள் பாடுங்கம்மா, நீ இன்னிசை அரசி அப்படிம்பாரு. அவருடைய மன திருப்திக்காக நான் பாடலை பாடி விடுவேன். அது அப்படியே தொடர்ந்து விட்டது. சிறந்த பேச்சாளர் தான், சிறந்த எழுத்தாளர், முப்பது புத்தகங்கள் எழுதியிருக்கிற எழுத்தாளர், மூன்று உரைகள் எழுதியிருக்கிறேன். ஏழு சொல் உரை, அப்புறம் வந்து அதை சுருக்கி முச்சொல் உரை, அதை சுருக்கி இரு சொல் உரை, இப்படி பாடல்கள்லாம் ஒரு ஆயிரம் பாடல்கள் எழுதியிருக்கிறேன். என்னுடைய தொண்டு சிறையில் எல்லாம் கூட சென்று இந்த பாடல்களை பாடி அவர்களுக்கு திருக்குறள் பாடம் நடத்தியிருக்கிறேன் சிறையில், புழல் பெண்கள் சிறையில், அப்புறம் கண்ணு தெரியாத பசங்களுக்கு நடத்திருக்கேன். நிறைய நிறைய, ஒரு இடம் ரெண்டு இடம்னு இல்லை, நிறைய இடத்துல நடத்தி மொத்தம் மூவாயிரம் திருக்குறள் வகுப்புகள் கிட்ட எடுத்திருக்கேன். இன்னும் எவ்வளவோ சொல்லிக்கிட்டு போகலாம். அவர் கொடுத்தது அஞ்சு நிமிஷம், நான் அதிகமாக நேரம் எடுத்துக்கிறேன், மன்னிக்கவும். இப்போ அவர் சொன்ன மாதிரி ஒரு பாடலை பாடிட்டு நான் போகிறேன். சிறப்பு செய்தார்கள், நன்றி அவர்களுக்கு.
சா நி சா நிசா சா நிசா நிசா சனி தப மகரி ச சனி தப மகரி ச சா நி சா கிரிமா சா நி சா சா நி. போட்டோ எடுக்க சொல்லி நான் ஆர்டர் போடுறேன், என்ன பண்ணுறது, அவருக்கு தோணலை. ஆ ஓ ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், அவங்க தோணு. ஓ எனக்கு பயமாக இருக்குது, முகமுடியெல்லாம் வர முடியல. நானே நொந்து நொந்து வெந்து வெந்து பொழைச்சிருக்கேன்னா நம்ம வர்ற வழியிலலாம் ஏதோ நோய் வாய்ப்பட்டவங்க இருக்கலாம், அது நம்முடைய அதனால தான். ஆ சரி. சா நி சா சனி சனி சா நி சா சனி சனி நி சா ப ப ப ப ப ப சரிகம பத நி சா சா நி சா. திருவள்ளுவ பெருந்தகையே தினம் வணங்குகின்றோம் உமை. திருவள்ளுவ பெருந்தகையே தினம் வணங்குகின்றோம் உமை. வாழ்வியல் பேசிட்ட அருளுருவே, வாழ்வியல் பேசிட்ட அருளுருவே, வாழும் வகை சொன்ன திருவுருவே, வாழும் வகை சொன்ன திருவுருவே, திருவள்ளுவ பெருந்தகையே தினம் வணங்குகின்றோம் உமை. ஒழுக்கம் விழுப்பம் தருதலால் ஆ ஒழுக்கம் விழுப்பம் தருதலால் ஒழுக்கமே உயிரினும் பெரிதென்றாய், ஒழுக்கமே உயிரினும் பெரிதென்றாய். என்ன சரி. அலகுடை அன்றோ நிழலென்றாய் பல குடை நீழலர்க்கும், அலகுடை அன்றோ நிழலென்றாய் கல்லாத கண்கள் புண்ணென்றாய் ஆய், கல்லாத கண்கள் புண்ணென்றாய் கற்றவர் கண்களே கண்ணென்றாய், கற்றவர் கண்களே கண்ணென்றாய். கல்லாதான் சொல்லாடல் கல்லாதான் சொல்லாடல் சோர்வென்றாய், கல்வியின் அவசியம் உணர்த்தி நின்றாய், கல்வியின் அவசியம் உணர்த்தி நின்றாய். ஐயனே திருவள்ளுவா என்றுமே உம் புகழ் வாழ்க நிலைத்து. இன்னும் ஒரே ஒரு பாடல் பாட்டு போயிடுறேன். ஆ அதுக்குள்ள நல்லா சொல்ல முடியாது, குடிக்கிறீங்களா நல்லா என்னைய. இன்னொரு பாட்டு, கூட்டமைப்புன்னு ஒன்று இயங்கியது. அந்த கூட்டமைப்புக்காக ஒரு பாட்டு பாட சொல்லி எங்கள் மோகன் ரசையா உத்தரவிட்டார். அப்பொழுது பாடிய பாடல் இது. இது எல்லோருக்கும் பயனுள்ளதாக தான் அமையும். திருக்குறளை பற்றி இதுதான், சற்று கவனமாக கேளுங்க. கூட்டமைப்பே கூட்டமைப்பே உலகை கூட்டி கூட்டி அழைப்போமே. கூட்டமைப்பே கூட்டமைப்பே உலகை கூட்டி கூட்டி அழைப்போமே. குரல் நெறி ஊட்டி ஊட்டி வளர்ப்போமே. குரல் நெறி ஊட்டி ஊட்டி வளர்ப்போமே. குரல் பாட்டின் வழியில் மகிழ்வோமே. அம்மம்மா குரலருளாலேதான் நம் ஐயனின் திருவுள்ளம் நாமும் அறிந்தோமே. அம்மம்மா குரல் அருளாலேதான் நம் ஐயனின் திருவுள்ளம் நாமும் அறிந்தோமே. மனம் கொண்டாடும் திருக்குறள் அன்றோ மறை கொள்ளாதிருப்பதேனோ. மனம் கொண்டாடும் திருக்குறள் அன்றோ மறை கொள்ளாதிருப்பது ஏனோ. அம்மம்மா மஞ்சமாதா மஞ்சமாதா உனது மனசு மாறாதா. நான் ஒரு தோராயமாக மஞ்ச மாதாவை போட்டேன், வேற யார் பேரையும் போட முடியாதுல்ல, அதுக்காக அது மஞ் இது எல்லாருக்கும் தான் கூப்பிட்றேன்னு அர்த்தம். மஞ்ச மாதா மஞ்ச மாதா உனது மனசு மாறாதா, திருக்குறளில் மூழ்காதா. குறள் வாழ்வு பாதை கூட்டமைப்பு பாதை, குறள் வாழ்வு பாதை கூட்டமைப்பு பாதை, திறம் சேர்க்கும் பாதை தரம் கூட்டும் பாதை. கூட்டமைப்பே கூட்டமைப்பே உலகை கூட்டி கூட்டி மகிழ்வோமே.
வேற்றுமை போக்கி ஒற்றுமை தேடி பற்றுமை கொண்டு குரலினை பாடி ஓங்கி வளர்வோம் தாங்கி நிற்போம், ஓங்கி வளர்வோம் தாங்கி நிற்போம், ஏந்தி குரலை நீந்தி வருவோம். கூட்டமைப்பே கூட்டமைப்பே உலகை கூட்டி கூட்டி மகிழ்வோமே. ஆ ஆ ஆ. வாய்ப்புக்கு நன்றி. இந்த எனக்கே எனக்கே தெரியுது குரல் தடுமாற்றம், அந்த வயசுல இருக்கிற மாதிரி இப்ப இருக்காது.